kanni இந்த வாரம் உங்கள் வீடு, குடும்பம் அல்லது வியாபாரம் போன்ற எந்த பெரிய முடிவுகளையும் எடுப்பதற்கு அவசரப்பட வேண்டாம். நீங்கள் உத்தியோக நிமித்தம் வெகு தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். எனவே தொலைவில் இருக்கும்போது உங்கள் உடல் நலம் மற்றும் பொருட்களை கவனித்துக் கொள்வது முக்கியம். பழைய சொத்திற்காக சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் நடக்கலாம். எனவே பழைய குப்பைகளை கிளற வேண்டாம். வியாபாரிகளுக்கு இது ஒரு கடினமான வாரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களும் கடினமாக உழைத்து காரியங்களை செய்து முடிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் சம்பாதிப்பதை விட அதிகமாக செலவழிக்கலாம். அது உங்களை சற்று சோர்வடையச் செய்யலாம். காதலில் உங்கள் காதல் துணையுடன் வெளிப்படையாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருங்கள். இல்லையெனில் சிக்கல்கள் உருவாகலாம். உங்கள் துணையின் உடல் நலம் அல்லது உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து உங்களுக்கு சற்றே மன அழுத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் அது குறித்து மிகவும் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் அவர்களுக்காக இருக்கிறீர்கள் என்பதை அவர்களுக்கு உணர்த்துங்கள். அவர்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள்.